அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சில வாஸ்து குறிப்புகளை பார்க்கலாம். வீட்டினுடைய கிழக்கு வடக்கு ஜன்னல் இருக்கணும். அந்த ஜன்னல் 24 மணி நேரமும் திறந்து வைச்சிருக்கணும். அப்போ தான் வீட்டில் நல்ல சக்திகள், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வரும். நல்ல ஆற்றல் வீடெல்லாம் பரவும். அப்போ தான் வீட்டுக்குள்ளே சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். தென்கிழக்கில் பூஜை ரூம் வைக்கலாம். தென்கிழக்கு அக்னி மூலை, அங்கே பூஜை ரூம் இருப்பது நல்லது. அந்த ரூமில் ஜன்னல் இருந்தாலும் திறந்து வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது கிழக்கு பாகம். வடகிழக்கு க்ளோஸாக இருக்கக்கூடாது. வடகிழக்கு மூடி இருக்கக்கூடாது. இருந்தால் வீட்டில் உள்ள ஆண்களுக்கு மன இறுக்கம், மனக்குழப்பம் அதெல்லாம் ஏற்படும். வடக்கிலும் கிழக்கிலும் ஜன்னல்கள் வைக்க, வடக்கிலும் கிழக்கிலும் ஜன்னல் வச்சா மனதில் மன இறுக்கம், மனக்குழப்பம்லாம் குறைஞ்சி ஒரு மனசில் தெளிவு, ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைத்தும் கிடைக்கும். எப்பவுமே வடக்கில் கிழக்கிலும் நிறைய ஜன்னல்கள் வைப்பது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். திருமண தடைப்பட்டவர்கள் ஆஞ்சநேய வழிபாடு செய்வது நல்லது. வடகிழக்கு, வீட்டின் வடகிழக்கு சரியில்லைன்னா திருமண தடை ஏற்படும். அந்த வடகிழக்கு சரி செய்ய காலதாமதமாகும்போது திருவொற்றியூர் வடிவுடை அம்மனை போய் தரிசிச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம், அதாவது செல்வம் நிறைய வர்றதுக்கு நாம் பிறருக்கு நிறைய கொடுக்கணும். கொடுக்க கொடுக்கத்தான் சுரக்கும். நீங்கள் பலருக்கு கொடுத்தீங்கன்னா அது வேறு ரூபத்தில் உங்களுக்கு நிறைய செல்வம் வந்து சேரும். வாரந்தோறும், அதாவது வெள்ளிக்கிழமை இரவு, எப்பவுமே வெள்ளி இரவு 8 to 9க்குள்ளே கடையில் போய் கல் உப்பு வாங்கி நீங்கள் சேர்க்கும்போது, வாங்கும்போது நிறைய பணம் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9க்குள்ளே கல் உப்பு வாங்கி வைக்கிறது நல்ல செல்வ செழிப்பை அதிகரிக்கும். பணத்தை எப்பவுமே சிகப்பு துணியால் தான் கட்டி வைக்கணும். பணத்தை எப்பவும் சிகப்பு துணியால் கட்டி வைக்கிறது பணம் சேர்றதுக்கு நல்ல ஒரு வழியாகும். முடிந்த வரை சில்லறை காசுகளை சேர்க்கிறத தவிர்ப்பது நல்லது. சில்லறை காசுகளை சேர்ப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீரை எப்போதும் வீணாக்கக்கூடாது. வீட்டில் பைப்பில் தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கிறது, அப்புறம் அதிகமாக தண்ணியை செலவு பண்ணி துணி துவைக்கும் போது செலவு பண்ணுறது, நிறைய தண்ணி அதிகமாக செலவு பண்ணாமல் குறைவான அளவே பயன்படுத்துவது பண சேமிப்புக்கு இது ஒரு நல்ல வழியாகும். நல் எண்ணமே நல்லதை செய்யும். நம் மனசில் நல்ல எண்ணம் இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா வரணும். அந்த எண்ணம் தான் நல்லதை செய்யும்.
பகலில் நம்ம சாப்பிடும்போது, மதிய சாப்பாடும்போது சிறிதளவு இனிப்பு சேர்த்து சாப்பிடணும். எப்பவுமே இனிப்பை சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பாடு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பணக்காரராக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா முதல்ல இனிப்பு தான் அவங்களுடைய சாப்பாட்டில் இனிப்பு முதல்ல இருக்கும். அந்த இனிப்பை சாப்பிட்ட பிறகு தான் அவங்க மதிய உணவே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது பணக்காரன் நாமளும் பணக்காரன்ற ஒரு எண்ணம் உருவாகி அது வந்து நம்மளுக்கு நல்ல வசதியான வாய்ப்பை கொடுக்கும். உணவு சாப்பிடும்போது, நீங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது பக்கத்துலேயே நீரை வச்சுக்கக்கூடாது. நமக்கு விக்கல் வரும்னு நம்ம எதிர்பார்ப்போடு செய்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அதை வைக்காமல் சாப்பாடு சாப்பிடும்போது தண்ணியை வந்து பக்கத்தில் வைப்பதை தவிர்ப்பது நல்லது. அசைவ உணவை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பவுமே எல்லாரும் என்ன சொல்லணும்னா, எல்லாம் நல்லபடியாக நடக்கிறது, எல்லாம் பாசிட்டிவாக எண்ணமாகவே இருக்கணும். எல்லாம் நல்லபடியாக நடக்கிறது. அப்புறம் நன்றி சொல்கிறது, உங்கள்கிட்ட இருக்கிற அனைத்து பொருட்களுக்கும் தினமும் நன்றி சொல்கிறது, உங்களுக்கு வேண்டியவருக்கு வேண்டாம் யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் நன்றி சொல்லி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது வேண்டாம் நடந்தால் கூட இது மனசை இயல்பாக எடுத்துக்கிட்டு இதுவும் கடந்து போகும் என சொல்லி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை என்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். வீட்டில் ஓடாத கடிகாரம், உடஞ்ச கண்ணாடி, இந்த மாதிரி பழைய பொருட்கள் இருப்பதை தவிர்க்கணும். அது வீட்டில் இந்த பொருட்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பொருட்கள் 90 நாட்களுக்கு மேலே உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா வீட்டில் நல்ல விஷயங்கள் நடப்பதை இது வந்து தடுக்கும். இது வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை தடுக்கும். அதனால் இந்த பழைய உடைந்த பொருட்களை தூர வீசுவது நல்லது. குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்க காடு அனுமந்தராயர், அதாவது தாராபுரம் பக்கத்தில் இருக்கிற இந்த கோயில் காடு அனுமந்தராயரை போய் தரிசித்து வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வடகிழக்கும் தென்மேற்கும், இதில் வடகிழக்கில் இல்லை தென்மேற்கு பக்கத்தில் ஏதாவது குறை இருந்ததுன்னா திருவண்ணாமலை போய் அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு வரலாம். இல்லையா உங்களால் முடிஞ்சால் சதுரகிரி கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். வாஸ்து சரியாக இருந்தால் போதும், நெகட்டிவான பேச்சு பேச மாட்டாங்க. ஏன்னா வாஸ்து சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும், மனசில் நிம்மதி இருக்கும், தாழ்வு மனப்பான்மை வராது, ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும், எதையும் எதிர்கொள்ளும் ஒரு தைரியம் வரும், மனதில் சந்தோஷம் இருக்கும். அதனால் எப்பவுமே பாசிட்டிவான பேச்சு எல்லாம் வரும். வாஸ்து ஓரளவுக்காவது நம்ம வாஸ்துன்றதை சரியாக பார்க்கத்தான் வேணும். நல்ல தூக்கம் வருவதற்கும் வீட்டில் திருமணம் நடக்க குழந்தை பிறக்கவும் வாஸ்து வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.